எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் உங்களுக்கு தேவையான விஷயந்தான். தூக்கம் அது ரொம்ப முக்கியம் இல்லையா? நைட்டு நல்லா தூங்கினா தான் பகல் நேரத்தில் எந்திரிச்சு சுறுசுறுப்பாக ஒரு வேலையை பார்க்க முடியும். இன்றைக்கி அதுக்காக ஒரு 5 உணவுகளை சொல்ல போகிறேன். சாப்பிட்றதுக்கு இல்லைங்க, தவிர்க்க வேண்டிய உணவுகள். ஏன்னா இந்த உணவுகள் நீங்கள் தொடர்ந்து எடுத்துட்டிங்கன்னா, முக்கியமாக நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டீங்கன்னா தூக்கத்தை கெடுக்கக்கூடிய உணவுகள். இந்த உணவை சாப்பிட்டா தூக்கமே வராது. அதனால் இதை தெரிஞ்சுக்கிட்டு இதை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அட்லீஸ்ட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சாயங்காலத்துக்கு மேலே இதை சாப்பிடாம இருந்தாலே நல்ல தூக்கம் வந்துடும். அப்படிப்பட்ட மோசமான 5 உணவுகள் என்னென்னு பார்த்துடலாமா? முதலாவது பார்த்திங்கன்னா கெஃபைன் நிறைந்த உணவுகள். கெஃபைன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம காஃபி தான். காஃபி நம்ம குடிக்கும்போது ஒரு புத்துணர்ச்சி வருது இல்லையா? அதற்கு காரணம் இதில் உள்ள கஃபைன் சொல்லக்கூடிய ஒரு மூலக்கூறு. இது டெம்பரரியாக ஒரு புத்துணர்ச்சி தரும். அதுக்கப்புறம் அது ப்ராப்ளம் தான். நரம்புகளை தூண்டி அப்படியே புத்துணர்ச்சி அள்ளி தரும். அதிலே உங்களுக்கு தூக்கம் வராது. அதனால் காஃபி குடிக்கிறதா இருந்தால் காலையில் மட்டும் குடிங்க. இந்த கஃபைன் பார்த்தீங்கன்னா டார்க் சாக்லேட்லேயும் இருக்குது. டார்க் சாக்லேட் பொதுவாக இதயத்துக்கு நல்லது அப்படிலாம் சொல்லியிருக்கோம், பாலிஃபினால்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த டார்க் சாக்லேட்டில் பார்த்தீங்கன்னா கஃபைன் மட்டும் இல்லாமல் தியோப்ரோமைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் என்ன தெரியுமா பண்ணும்? ஹார்ட் பீட்டை பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணி பிளட் சர்க்குலேஷனை உடம்பு ஃபுல்லாக அதிகப்படுத்தி அப்படியே ரொம்ப புத்துணர்ச்சி தரக்கூடிய சிக்னலை தூண்டி விட்டுருது. இதனால் நம்மளுக்கு தூக்கம் வராமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி உணவுகளை தூங்க முன்னாடி சாப்பிட்றது அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா காரம் அதிகமான உணவுகள், அதாவது ஸ்பைசி ஃபுட்ஸ் இருக்கு இல்லையா, இதை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது என்ன ஆகுனா உடம்புல அசிடிட்டி அதிகமாகும், உடல் சூடு அதிகரிக்கும். இதில் கேப்சைனின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குது. இதுதான் அந்த வேலையை பார்க்குது. நைட்டு சில பேர் தூங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எருக்கழிச்சிட்டு வருதுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஹார்ட் பர்ன் சொல்லுவோம், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் அந்த ஸ்பைசி ஃபுட்டு தான் காரணம். அதனால் அட்லீஸ்ட் அதை டின்னருக்கு மேலே சாப்பிடாம பார்த்துக்கோங்க. மூணாவது பார்த்திங்கன்னா சுகர் கண்டென்ட் அதிகமான உணவுகளுங்க. நம்ம இனிப்பு அதிகம் சாப்பிட்றோம் இல்லையா, வெறும் இந்த பேக்கரியில் ப்ராசஸ்டு சுகரில் பண்ண ஐட்டங்கள் எல்லாமே சில பேர் டின்னருக்கு சாப்பிடுவாங்க. இதை ஓரளவு லைட்டாக சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. அதிகமாக சாப்பிட்டு தூங்கும்போது பிளட்டில் அப்படியே சுகர் பயங்கரமாக ஸ்பைக் ஆகிடும். அதனால் ஒரு மிட் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன் எல்லாம் ஏற்படும். இதனால் தூக்கம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். மிட் நைட்டில் எழுந்து கூட நீங்கள் உட்காந்துருப்பீங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா அதிக கொழுப்பு மற்றும் அதிக உப்பு நிறைந்த உணவுகள். உப்புன்னு சொல்லும்போது பாக்கெட் ஃபுட்டில் அடைச்சி விற்கிறாங்க இல்லையா, எல்லாமே கெடாமல் இருக்க உப்பு நிறைய சேர்ப்பாங்க. அது அதிகம் சாப்பிட்டாலும் சரி தான், இல்லைன்னா அதிகமாக கெட்ட கொலஸ்ட்ரால், அதாவது கெட்ட கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட்டாலும் சரி தான், உங்களுக்கு உடம்புல பிளட்டில் கொழுப்பு அதிகமாகும், உப்பு அதிகமாகும், சோடியம் கண்டென்ட் அதிகமாகும். பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்னஸ் வரும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன் உடம்புல அந்த உப்புனால ஏற்படும். வாட்டர் ரீடென்ஷன் சொல்லுவோம், அந்த பிரச்சனை வரும். கொழுப்பு அதிகமாக எடுக்கும்போதே அதில் உள்ள கொழுப்பை எரிக்கிறதுக்காக உடம்பு மூவ்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கும். அதனால் உடம்புல ரெஸ்ட் இல்லாமல் உங்களுக்கு முழிப்பு வந்துடும். அதனால் அதிக கொழுப்பு, அதிக உப்பு நைட்டு சாப்பிட்றது ஆபத்து. கடைசி அஞ்சாக பார்த்தீங்கன்னா காய்கறிகள் மற்றும் பழங்கள் எல்லாமே கிடையாதுங்க, ஒரு சில காய்கறி பழம் தான். காயில் பார்த்தீங்கன்னா குரூசிஃபரஸ் ஃபேமிலின்னு சொல்லுவோம். முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி இந்த மூணும். ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, ஆரஞ்சு ஆகட்டும், லெமன் ஆகட்டும், ஏன் திராட்சை பழமாக கூட இருந்தாலும் சரி தான். இதெல்லாம் அதிகமாக சாப்பிடும்போது உடம்புல எதுக்களிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், இதை உண்டு பண்ணுது.
கேஸ் அதிகம் ஃபார்ம் ஆகிறது, வயிற்றில் ஒரு மாதிரி கடக்கு முடக்குன்னு சத்தம் கேட்குது இல்லையா, ப்ளோட்டிங் சொல்லுவோம். இதெல்லாம் வரதுக்கு இது முக்கியமான காரணம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன ஒரு 5 வகையான உணவுகள் வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி முக்கியமாக டின்னருக்கு சாப்பிடாதீங்க, நைட்டும் சாப்பிட்றாதீங்க. பகல் நேரத்தில் காலையிலேயும் மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம், ஒரு பிரச்சனை வராது. ஏன்னா இதோட எஃபெக்ட் எல்லாமே நான் சொல்லிட்டேன். அதில் என்ன பொருள் இந்த பாதிப்பு தன்மை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டேன். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வந்து நல்லா வரும். தூக்கத்தை கெடுக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்தாலே தூக்கம் நல்லா வரும் இல்லையா? பல பேர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் இந்த மாதிரி நான் தூங்க முடியாமல் தவிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஒரு மாதிரி நைட்டு படுத்தாலே ஒரு மாதிரி வந்து எதுக்களிப்பு வந்துகிட்டே இருக்குது, ஒரு மாதிரி ஹார்ட் பர்னாக இருக்குது, அதுதான் மெயின் பிரச்சனையாக சொல்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, தூக்கம் வரலன்னு சொல்கிறாங்க, இன்சோம்னியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் எப்போவுமே நீங்கள் தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்கள் ரூமை வந்து டார்க்காக வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். நம்ம ஃபோனை பார்த்துட்டே அப்படி போய் தூங்கும்போது அந்த வெளிச்சத்தில் நம்மளுக்கு தூக்கமே வராது. அதனால் தூங்குறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. உங்கள் ரூமை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணி நல்லா டார்க்காக டிம்மாக இருட்டில் வச்சுக்கோங்க. அப்படி வச்சாலே உங்களுக்கு தூக்கம் நிறைய வரும். ஏன்னா நம்ம தூங்கும்போது மெலட்டோனின் சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோனல் வந்து சுரக்கும். அது பயங்கர கும்ம ரேட்டில் தான் சுரக்கும். அதனால தான் உங்கள் ரூமையும் பார்த்தீங்கன்னா சில பேர் ரொம்ப வெளிச்சத்தில் தூங்குவாங்க, லைட்டான ஒரு 0 வோல்ட்டு அந்த வெளிச்சத்தில் தூங்குவாங்க. அதெல்லாம் வேண்டாம், டார்க்னஸில் தான் தூங்கணும். அப்போ தான் நல்ல ஹார்மோன் மெலட்டோனின் சுரந்து உங்களுக்கு தூக்கம் நிறைய வரும். நைட்டு தூங்கினா தானே மறுநாள் காலையில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேலை பார்க்க முடியும் இல்லையா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா உங்களை சுற்றி உள்ள நீங்கள் லவ் பண்ணக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.